இஸ்ரயேல் மக்களுக்கு மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிப்பதற்காக கடவுள் அவரை தலைவராகவும் மீட்பராகவும் தமது வலது பக்கத்துக்கு உயர்த்தினார். திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 31வது வசனம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 31வது வசனம். இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த கடக்கால்லாம் தோண்டி ஜெபிக்க கூப்பிடுவாங்கல்ல, அப்போ ஒரு வீட்டுல அப்படிதான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்னை அழைச்சிருந்தாங்க. அப்போ நான் போயிருந்தேன். அப்போ வந்து நல்லா ஜெபிச்சுட்டு வந்தேன். திருப்பி என்ன செய்யணும், இந்த கடைக்கால்லாம் ஃபவுண்டேஷனை போறதுக்கு முன்னாடி இன்னொரு முறை வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ போகும்போது பார்த்தா மிகப்பெரிய பள்ளம், ஆழம் அதிகமா இருக்கு. ஏன்னா நல்லா பேஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல ஆழம் வைத்து நல்ல மிகப்பெரிய பள்ளங்கள்லாம் தோண்டி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த வீடு கட்ட அவர்கிட்ட கேட்டேன், அந்த உரிமையாளர்கிட்ட கேட்டேன், ஐயா இவ்வளோ ஆழமா இருக்கு, இவ்வளோ பெரிய பள்ளம் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரு, அடுத்த முறை நீங்க வரும்போது இந்த பள்ளங்கள் நிரப்பப்படும், இந்த பள்ளம் உயர்த்தப்படும், உயர்ந்த மிகப்பெரிய ஒரு செவரு வைக்கிற போறோம், மேன்மையாய் வரப்போகுது அப்படின்னு சொன்னார். பாருங்க, இது நான் சொல்லும் போது நான் எனக்கு அந்த நினைவுக்கு வந்து இந்த பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். அப்போ ஏசாயா தீர்க்க கூட சொன்னால, எப்போ இந்த குன்றுகளாம் தகர்க்கப்பட்டு பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படுகிறது அப்படி என்றால், இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில கூட இது பள்ளமான அல்லது நிந்தையான அவமானப்படுத்தப்படுகிற வேதனையிலே உழந்து தூக்கி எறியப்பட்ட அந்த இடத்தை ஆண்டவர் உயர்த்துகிறார். ஒரு உதாரணத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, யோசேப்பை தூக்கிட்டு போய் அவங்க சகோதரர்கள் ஆழத்துல போட்டாங்க, பள்ளத்துல போட்டாங்க, குழியில போட்டாங்க. கடவுள் அவரை மேன்மையாய் வைக்கலையா? அப்படின்னா நம்மை ஆண்டவர் உயர்த்த நினைச்சிட்டார்னா, சித்தம் வைத்தார்னா, எப்படிப்பட்ட மனிதர் தடை பண்ணாலும் அது ஒன்றுமே இல்லாம போகுங்க. ஆண்டவர் உங்களை கீழாக்காமல் மேலாக்க விரும்புகிறார், உங்களை வாளாக்காமல் தலையாக்க விரும்புகிறார். அப்படி என்றால் ஆண்டவருடைய நம்ம அவரை மட்டும் இறுகி பிடிச்சுக்கிட்டு அவர் மேல் நம்பிக்கையா நம்ம இருந்தோம்னா போதுங்க, அவர் நம்ம வாழ்க்கையில நம்ம ஏற்ற நேரத்திலே நம்மை உயர்த்த அவர் சித்தமா வச்சிருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் கரங்களிலே நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் இந்த சிந்தனையோடு நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதனால எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.